என்றானவா, என் எண்ணம் நிறைவானவா, உன்மேன்மை வானம் என்றாகினாலும் என் ஏழ்மை குறை தீர்த்தவா, என் ஏழ்மை குறை தீர்த்தவா, அன்பே என்றானவா. வளம் காய்ந்து நிலம் தேடும் நேரங்களில் வளமோடு என்னை சூழும் நதியாகிறா. பிரிந்தோடி மனம் வாடும் வேளைகளில் என்னை தேற்றும் புது வாழ்வு மலையாகிறா. மலை போன்ற உன் அன்பு முன்னாலேதான், மலை போன்ற உன் அன்பு முன்னாலேதான் என் தாழ்வை உன் மாண்பை நான் காண்கிறேன், என் தாழ்வை உன் மாண்பை நான் காண்கிறேன். அன்பு என்றானவா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளோட லைஃப்பில் நமக்கு நமக்கு இருக்கிற எல்லாவற்றுக்கும் ஒரு ரீசன் அப்படின்னா அவர் நம்ம மேலே வச்சிருக்கிற ஒரே அன்பு தான் குட்டீஸ். நம்ம எவ்வளவோ அவரை விட்டு விலகி விலகி போயிருந்தா கூட, நம்மளுடைய செயல்பாடுகள் அவளை அவரை அவ்வளோ காயப்படுத்தினாலும் கூட நம்மளை இன்னமும் பாதுகாத்து பலப்படுத்தி ஒரு புதியதொரு நாளை நம்ம காண்பதற்கு அவர் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதுனா அதுக்கு முழுக்க முழுக்க நம்ம அவர் நம்ம மேலே ஒரு கண்மூடித்தனமான ஒரு அன்பு வச்சிருக்காரு குட்டீஸ். அது என்ன அப்படின்னா, அவர் அவர் நம்ம தப்பு பண்ணும்போதெல்லாம் அவரோட கண்ணை இறுக மூடிக்கிறாரு. ஏன்னா ஒருவேளை அதனால அவர் அவர் ரொம்ப ஹர்ட் ஆகி நம்மளை வெறுத்துருவாரோ, அவருக்கு அந்த ஒரு பயம் இருக்கு போல குட்டீஸ். அதனால கண்ணை இறுக மூடிக்கிட்டு நம்மளுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் என்ன பண்ணிடுறாரு, அவரோட முதுகுக்கு பின்னாடி தூக்கி போட்டுட்டு நம்ம எப்படி இருக்கிறோமோ நம்மளை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு அவர் ரெடியாக இருக்காரு குட்டீஸ். ஸோ அவர் போன்ற அவர் அவர் அவரிடத்துல இருக்கிற அந்த அன்பு மட்டும்தான் நம்மளை இப்போ வரைக்கும் ரொம்ப நிறைவாகவும் ரொம்ப பாதுகாப்பாகவும் நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலும் வீழ்ந்து போகாதபடிக்கு நம்மளை எப்பயுமே சந்தோஷமாகவும் வச்சிருக்குது குட்டீஸ். இன்னைக்கு இந்த பாடலை கேட்கும்போது அப்படி அப்படி ஒரு சந்தோஷம்தான். நான் வந்து ஒரு நம்ம வந்து இந்த உலகப்புறமான வாழ்க்கையில நிறையா சோர்வுகளை பார்க்கறதுக்கான சூழ்நிலைகள் வாலண்டியராக நம்மளை வந்து சேரும், அப்படிதானே குட்டீஸ்? ஆனால் அந்த மாதிரி வளம் காய்ந்து நான் கிடக்கும்போது நீங்க தான் என்னை செழிப்பா என்னை சூழ்ந்து நிற்கிற நீங்க நதியா இருக்கிறீங்கன்னு எவ்வளோ ஒரு அருமையான வசனம் பார்த்தீங்களா? ஒரு ஒரு மரமோ செடியோ ரொம்ப சோர்ந்து போய் இருக்கும்போது, அது காஞ்சு போன நிலையில இருக்கும்போது, ஒரு நல்லதா ஒரு ஒரு மழை பெஞ்சு அதை வந்து குளிர்விச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நம்ம லைஃப்ல எப்பயுமே நம்ம சோர்ந்து போகும்போது நமக்கு சப்போர்ட்டா வந்து நிற்கிற ஒரே விஷயம் அவருடைய வார்த்தைகளா இருக்கும், அல்ல அவருடைய அரவணைப்பா இருக்கும். இது எல்லாத்தையும் நம்மள நம்ம உணரக்கூடிய வித சூழ்நிலைகளையும் அவர் உருவாக்கி கொடுப்பாரு குட்டீஸ், அப்படிதானே? ஸோ அப்படிப்பட்ட அவரோட அன்பு நம்மளோடு இருக்கும்போது அதை தாண்டி இந்த உலகத்துல நம்ம எதை தேடி ஓடிட்டு இருக்கிறோம் குட்டீஸ்? இன்னைக்கு கூட பாருங்களேன், மத்தேயு ஆறு பத்தொன்பதின் படியா, நீங்கள் பூமியில் உங்களுக்காக செல்வங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே அவை பூச்சி அரித்தும் துரு பிடித்தும் அழிந்துவிடும், திருடரும் உடைத்து திருடுவார்கள் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே நம்ம லைஃபோட ரியாலிட்டி இந்த வசனத்துல தான் குட்டீஸ் இருக்குது. நம்ம இப்ப எது எதையோ தேடி ஓடி அலைஞ்சு நம்ம சம்பாரிச்சு, ஆஹ் நம்ம நிறைய படிச்சு செஞ்சுன்னு எல்லாமே சேர்த்து வச்சுட்டு இருக்கோம், அப்படிதானே? அப்ப இதெல்லாம் தேவையில்லையான்னு கேட்பீங்க. இதெல்லாமே தேவை அந்த லைஃப்க்கு. ஆனா அதை மட்டுமே நம்ம லைஃப்பை நம்பி நமக்காக ஒரு நிறைவான அன்பு ஒண்ணு நம்ம பின்தொடர்ந்தே வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு உண்மையா இருக்க மறந்து இந்த உலகப்புறமான விஷயங்களுக்கு நம்ம என்ன ஆக ஆரம்பிச்சிடறோம், உண்மையா இருக்கிறதா நினைச்சு ஒரு கட்டத்துல நம்ம அதுக்கு அடிமையாவே ஆயிடுறோம் குட்டீஸ். அப்படி நம்ம அடிமை ஆகும்போது நம்ம ஏசப்பாவுடைய பிள்ளைங்கிற ரியாலிட்டி மறந்து போயிடுது. அவர் என்ன நோக்கத்துக்கு நம்மளை இங்க அனுப்புனாருங்கிற விஷயம் நமக்கு மறந்து போயிடுது. அதை தான் இன்னைக்கு இந்த வசனத்தின் மூலமா நமக்கு வந்து ஞாபக ஞாபகப்படுத்துறாங்க. இந்த உலகப்புறமான செல்வங்கள் செல்வம் அப்படிங்கிறது இங்க வாழ்கிறதுக்கு நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு எஸ் தேவைதான். ஆனா அதை ஒரு தேவையா மட்டும்தான் வச்சுக்கணுமே ஒழிய அதுக்கு முழுமையா நம்மளை என்ன பண்ணிடக்கூடாது, அடிமைப்படுத்திடக்கூடாது. அப்படி நம்ம அதுக்கு ஃபுல்லா சரண்டர் ஆயிட்டோம் அப்படின்னா கடவுளோட வார்த்தை நம்ம செவிகளுக்குள்ள போகாது. ஏன் ஏசப்பாவே இறங்கி வந்து நம்ம பக்கத்துல உட்காந்து பேசினா கூட அவர் சொல்லுகிற அந்த நம்ம வாழ்க்கைக்கான நிறைவு நம்ம காதுல விழ போறதே கிடையாது. அப்படிதானே குட்டீஸ்? ஆனா நம்ம கண்டிப்பா அப்படி இருக்கவே கூடாது. ஏன்னா நம்மளுடைய இந்த ஒரு வாழ்க்கைங்கிறது கண்டிப்பா அந்த உலகப்புறமான செல்வங்களை சார்ந்தது கிடையாது. நம்மளை என்ன நோக்கத்துக்காக அனுப்பியிருக்கிறாரோ அவருடைய அந்த நோக்கத்தை நம்ம ஃபுல்ஃபில் பண்றோமா, அதன்படிதான் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாடும் இருக்குதா அப்படிங்கிறத உணர்றதெல்லாம் குட்டீஸ் இருக்குது. ஸோ இந்த நாள்ல அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம மனசுல எடுத்துக்குவோம். நம்மளோட இருதயத்துல தேவையானதுன்னு அதிகமா இருந்தாலும் கூட நமக்கு நம்ம தேடி கண்டுபிடிச்சு இறுக பற்றி பிடிச்சு கொள்ள வேண்டிய அவர் நம்ம கூட இருக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம லைஃப்ல நம்ம தேடிட்டே இருக்கணும். அவரை சீக்கிரமா கண்டடையணும். கண்டடைஞ்ச பின்னாடி அவரை எப்பயும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நம்ம இருதயத்துக்குள்ள பூட்டி வச்சுக்கிடணும் குட்டீஸ். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆவலோட உண்மையா அவரை தேடுகிற மக்களா, உண்மையா அவருடைய அன்புக்கு ஆசைப்படுகிற மக்களா நம்ம இருப்போம். கண்டிப்பா அவருடைய பிளெஸிங்ஸ் நமக்கு எப்பயுமே இருக்கும். ஆமென்.